அல்லாஹ் இந்த வரலாற்றில் அய்யூப் அலைஹிஸ்ஸலாமை பற்றியும் சொல்கிறான். வ அய்யூப் இது நாதா ரப்பஹு அன்னி மஸ்ஸனிய துர் வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு அவங்க செஞ்ச ஒரு துஆவையும் சொல்கிறான். இப்போ அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் யார்? குர்ஆன் பொதுவாக ரொம்ப நபிமார்களுடைய தேவையற்ற விவரங்களை சொல்லாது. எந்த ஊர் எந்த இது அதெல்லாம் சொல்லாது. என்ன படிப்பினை என்ன சொல்லப்படணும் அதை மட்டும்தான் திருக்குர்ஆன் சொல்லுமே தவிர முழு வரலாற சொல்லாது. அறிஞர்கள் சொல்லுவாங்க சில கருத்துக்கள் தான். அவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய 5வது பரம்பரையில் அவர் வருகிறார் அப்படின்னு ஒரு கருத்து. அவர் திமிஷ்குடைய அருகில் உள்ள ஒரு கிராமத்தில் வாழ்ந்தார் என்பதாக சொல்லப்படுது. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் அவருக்கு நிறைய உலகத்தினுடைய செல்வ செழிப்பான வாழ்க்கையை கொடுத்திருந்தான். ரொம்ப ரொம்ப செல்வ செழிப்பான வாழ்க்கை. அவர்களுக்கு எண்ணிலடங்காத ஆடுகள், ஒட்டகங்கள், தோட்டங்கள், விவசாய நிலங்கள், மனைவியர், குழந்தைகள் என்று எல்லாம் இருந்துச்சு. இதுக்கு நான் அமான்னு சொல்லுவாங்க. அவ்வளவு செல்வ செழிப்பு இருந்துச்சு. இப்போ இப்லீஸ் அவர்களை எப்படியாவது வஸ்வசா மனக்குழப்பத்தை ஏற்படுத்தணும். ஏன்னா அவர் இவ்வளவு செல்வ செழிப்பில் இருந்தாலும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிற அடியாரா இருக்கிறார். இந்த செல்வங்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய கவனத்தை விட்டும் அவரை ஒருபோதும் திருப்பல்ல. எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வுடைய நினைவு கூறக்கிற அடியாராகவே இருக்கிறார். அல்லாஹ்வே சாட்சி சொல்றானே, நிஅமல் அப்த் அப்படிங்கிறான், நல்லடியார் அவர், இன்னஹு அவ்வாபுங்கிறான். இப்போ ஒண்ணுமே செய்ய முடியலையே, இந்த செல்வத்தை வச்சுக்கிட்டு இப்படி அல்லாஹ் வணங்கக்கூடிய அடியாராக இருக்கிறாரு. அப்ப ஷைத்தான் அல்லாட்ட அவகாசம் கேட்டான், ஒரு அனுமதி கேட்டான். ஐயூப வழிகெடுக்கிறதுக்கு எனக்கு அவகாசம் கொடு, நான் வழிகெடுக்கிறேன். அல்லாஹ் சொன்னா உன்னால முடியாதுப்பா. அல்லாஹ் ஏற்கனவே சொல்லியிருக்கிறான், இன்ன இபாதி லைஸ லக்க அலைஹிம் சுல்தான், என் அடியார்கள் விஷயத்துல உன்னுடைய எந்த பாச்சாவும் பலிக்காதுன்னு நல்லா சொல்லியிருக்கிறான். இருந்தாலும் இப்லீஸ் கேட்குறான், இல்லை இல்லை நான் இவரை வழிகெடுத்து காட்டுறேன். அல்லாஹ் சொன்னா முடியாதுப்பா, அது உன்னால சாத்தியம் இல்லை. அவருடைய செல்வத்தை எல்லாம் நான் அழிச்சு அப்போ அவர் உன் மீது அதிருப்தி அடைகிற மாதிரி நான் செய்கிறேன்னு சொல்லி, சரி முடிஞ்சா செஞ்சுப்பாரு, முடிஞ்சா உன்னால செய். சைத்தான் என்ன பண்ணா, அல்லாஹ் கொடுத்த அது சைத்தானுக்கு அதிகாரம் இல்லை, அல்லாஹ் கொடுத்த அனுமதி, சரி பண்ணிப்பாரு, அப்பயும் அவர் என்னுடைய அடியாராகத்தான் இருப்பார். அவருடைய தோட்டங்கள், விவசாய நிலங்கள் எல்லாம் எரிந்து கருகி போச்சு. இப்போ அய்யூப் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட சொல்லப்பட்டது, எல்லாம் போயிடுச்சாங்கன்னு சொல்லி. அவங்க சொன்னாங்க, இது அல்லாஹ் கொடுத்தது, இரவலாக அல்லாஹ் கொடுத்தான், அவனையும் எடுத்துக்கிட்டான், அதனால என்ன, அல்லாஹை பற்றி அவர் என்ன செய்யல, புலம்பல்ல, அந்த சாதாரணமாக எடுத்துக்கிட்டார். இப்போ இப்லீஸு தோல்வி அடைஞ்சிட்டான். இப்போ அல்லாஹ் கேட்டான், பார்த்தியா, அவர் எல்லா நிலையிலும் என்னுடைய அடியார் தான், நீ என்ன செஞ்சாலும் அவரை ஒன்றும் செய்ய முடியாது.
இப்போ அவன் வந்து மறுபடியும் கேட்குறான், அவருடைய குழந்தைகள் நிறைய மனைவிமார்கள், அவங்களையெல்லாம் நான் வந்து அழிக்கிறேன், அதுக்கப்புறம் அவர் மாறிடலாம்னு சொல்லி. சரி செஞ்சுப்பாரு. அப்போ அவருடைய எல்லா பிள்ளைகளும் மொத்தா போயிட்டாங்க. ஒரு வீடு இடிஞ்சது, எல்லாம் மொத்தா போயிட்டாங்க, எல்லா மனைவிமாரும் மொத்தாயிட்டாங்க, ஒருத்தவங்களை தவிர. இப்பயும் என்ன செஞ்சாங்க, அவங்கள்ட்ட சொல்லப்பட்டது, அவங்க சொன்னாங்க, எல்லாருமே அல்லாவுக்காக தான் இருக்கிறோம், எல்லாமே அல்லாவிடம் தான் திரும்ப போகிறோம். அதுவும் அவங்கள ஒன்றுமே செய்யலை, ஒரே நிலையில தான் இருக்கிறாங்க. இப்போ இப்லீஸு அல்லாட்ட சொன்னால், மூணாவது ஒரு வாய்ப்பை கொடு, அவருடைய உடலை நான் தீண்டி அவருக்கு நான் துன்பத்தை கொடுத்து அவரை வழிகெடுக்கிறேன்னு சொல்லி. அதான் மஸ்ஸனிய ஷைத்தானு பினுஸ்பின் வ அதாப். அல்லாஹ் சொன்னா சரி செஞ்சு பாரு. ஷைத்தான் அவருடைய உடல்ல நோயை கொடுத்தான். நோய் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகுது இல்லைங்களா. இப்போ எல்லாமே போயிடுச்சு இல்லைங்களா. செல்வங்கள் அழிந்து விட்டது, குடும்பத்தினர் எல்லாம் இறந்து போயிட்டாங்க, ஒரு மனைவியை தவிர எல்லாம் போயிடுச்சு. உடலும் இப்போ நோய்வாய்ப்பட்டிருக்குது. நோய் அதிகமாகும் போது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகுது. ஆரம்பத்தில் சுற்றி இருந்தவங்க நினச்சாங்க ஏதோ சின்ன நோய் குணமாயிடும் சரியாயிடுவாருன்னு சொல்லி. ஆனால் அவருடைய நோய் குணமாகாததை பார்த்து மக்கள் எல்லாம் அவரை விட்டு விலக ஆரம்பித்தாங்க. சந்திக்க வர்றவங்களும் நிறுத்திட்டாங்க. எங்கே இவரை போய் பார்த்து நமக்கும் நோய் தொற்றி விடலாம்னு சொல்லி எல்லாரும் நிறுத்திட்டாங்க. இப்போ மக்கள் எல்லாம் அவரை தனிமைப்படுத்துகிறாங்க. இது நாலாவது சோதனை. அடுத்தடுத்து என்னங்க சோதனை, எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்க அவங்களுடைய அந்த மனைவியை தவிர. அவங்களுடைய மனைவி, இப்படிப்பட்ட மனைவி தான் இருக்கணும் இல்லையா? அதனால தான் திருமணத்தின் போது யாரை நமக்கு ஜோடியாக தேர்ந்தெடுக்கிறோம் என்பதை யோசிக்கணும். சொல்லுவாங்க, ஒரு மனிதன் உன்னை நேசிக்கிறான்னு சொன்னா எதுக்காக நேசிக்கிறான்னு பார்க்கணும். அவன் எதுக்காண்டி உன்னை நேசிக்கிறானோ அது உன்னை விட்டும் போய்விட்டால் உன்னை வெறுக்க ஆரம்பிச்சிருவான். உங்களை நேசிக்கிறது காசுக்காகனா அந்த காசு போயிட்டா வெறுக்க ஆரம்பிச்சிருவான். பதவிக்காகனா பதவி போயிட்டா வெறுக்க ஆரம்பிச்சிருவான். ஒரே ஒரு நேசம்தான் நீடிக்கிற நேசம், அது தீனுக்காக நேசிக்கிறது. அதனாலதான் அல்லாவுக்காக நேசிக்கக்கூடிய நண்பர்கள் அல்லாவுடைய அர்ஷுடைய நிழலில் இருப்பாங்க. அல் முத்தஹாபூன ஃபில்லா, அல்லாவுக்காக நேசிக்கிற நேசம் இருக்கு இல்லையா, அந்த நேசம் நிலைத்திருக்கும். அவங்க ரெண்டு பேரும் நண்பர்களாக தான் இருப்பாங்க. என்ன ஆனாலும் அவர்கள் தங்களுடைய நட்பை விட மாட்டாங்க. இது கணவன் மனைவிக்கும் பொருந்தும். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு பெண் எதற்காகவெல்லாம் மனம் முடிக்கப்படுகிறாள்? துன்கஹுல் மர்அத்து லி அர்பஈன். உலகத்தார் 4 காரணங்களை முன்னிட்டு ஒரு பெண்ணை மனம் முடிக்கிறாங்க. சில பேர் வந்து லி மாலிஹா, காசுக்காக, காசு அழிஞ்சிரும். ஜமாலிஹா, அழகுக்காக, அழகு கொஞ்ச நாள்ல 2-3 பிள்ளை பார்த்தா அழகு போயிடும்.
வஹசபிஹா, சில பேர் குடும்ப பாரம்பரியம், குடும்ப பாரம்பரியத்திற்கு அல்லாட்ட மதிப்பே இல்லை. வலி தீனிஹா, மார்க்கத்திற்காக மனம் முடிப்பவர்களும் இருக்கிறாங்க. இறுதியில் சொல்லுவாங்க ஃபத்ஃபர் பிதாத்தித்தீன், மார்க்கப்பட்டுள்ள பெண்ணை மனம் முடித்து நீ வெற்றி அடைந்து கொள். அப்ப இந்த மனைவி அப்படிப்பட்ட ஒரு மனைவி. எல்லாரும் கணவனை விட்டு போயிட்டாங்க, கணவனிடத்துல எதுவுமே இல்லை. ஆனாலும் அந்த பெண்மணி தன்னுடைய கணவரை விட்டும் போகல. சில அறிவிப்புகள், அதாவது வேதக்கார அறிவிப்புகள்ல அந்த பெண்மணியுடைய பெயர், அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி பெயர் ரஹ்மா என்று வருது. அந்த பெண்ணுடைய பெயர் ரஹ்மான்னு சொல்லி. இப்போ அவங்க மட்டும்தான் போகல.